நாங்கள் ஒற்றுமைக்குறைக்கும் மாறானவர்கள் அல்ல ஆனால் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்து அடுத்த நாள் திடீரென்று ஞானம் பிறந்தவர்களைப் போல இந்த கருத்துக்கள் சொல்பவர்களுக்கு நாங்கள் இப்போ பதில் சொல்ல வேண்டியதில்லை ஏனென்றால் எங்களுடைய மக்கள் உரிய பதிலை கொடுத்திருக்கிறார்கள் இலங்கை தமிழரசு கட்சி எட்டு ஆசனங்களை தனித்து நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது நான் தேர்தல் பிரச்சார காலத்திலேயே எல்லா கூட்டங்களிலையும் சொன்ன ஒரு விடயம் வடக்கு கிழக்கில் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்தும் ஒரு பிரதிநிதியாவது அனுப்பக்கூடிய ஆட்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது நாங்கள் தாயக பூமியாக சொல்லுகிற வடக்கு கிழக்கு முழுவதிலும் இருந்து பிரதிநிதிகளை இந்த தலைமை மக்கள் தமிழரசு கட்சி இருந்து தான் தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறார்கள் ஆகையினாலே இது எங்களுடைய கட்சிக்கு கிடைத்த ஒரு மக்களுடைய அங்கீகாரமாக நான் திருவெட்டி என்று சொல்ல மாட்டேன் கட்சிக்கு கிடைத்த மக்களுடைய அங்கீகாரமாக பிரதான தமிழ் கட்சிக்கு மக்கள் கொடுத்த அங்கீகாரமாகத்தான் நாங்கள் இதை பார்க்குறோம் இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய அரசியல் குழு இன்று காலை வவுனியாவிலே கூடி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற தேசிய பட்டியல் உறுப்பினர் சம்பந்தமான தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறோம் கட்சி அரசியல் குழுவினுடைய தீர்மானம் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு ஆசனம் வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கு வழங்குவதாக அரசியல் குழு தீர்மானித்திருக்கிறது ஒரு ஆசனம்தான் இந்த தரவை இலங்கை ஜனிஸ்ட் கட்சி ஒதுக்கப்பட்டிருப்பது ஆகவே அந்த ஒரு ஆசனம் கட்சி பொதுச்செயலாளர் வைத்தியர் பத்மநாதர் சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கருத்துக்கள் பல இருந்தன ஆனால் இறுதியிலே கூட்ட முடிவாக எடுக்கப்பட்ட தீர்மானம்